என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்து அம்மா உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று சட்டென்று உன்னை காண ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்து விட்டது. உன்னை ஆட்டி படைத்த இந்த பிரச்சனைக்கான தீர்வு உன் கைகளுக்குள் வந்து விட்டது. இந்த நேரத்தில் உன் அம்மா என்னை நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? அது மட்டுமல்ல, உனக்கு நல்ல செய்தி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வார்த்தைகளை நீ மட்டுமே தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுதெல்லாம் அதை உனக்கு நடத்தி விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள், அது உனக்கு நடக்கக்கூடாது என்று தெய்வத்தின் முன்னால் வேண்டுதல் வைத்தவர்கள் எல்லாம் இப்பொழுதுமே உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்துவிட்டது என்றால் இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த பொறாமை எண்ணங்கள் மீண்டும் வெளியே வந்துவிடும். எங்கே உனக்கு தெய்வம் நல்லதை கொடுத்து விடுமோ என்கின்ற பய உணர்வு அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால்தான் அம்மா உன்னை தனிமையில் கேட்கச் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, வாரத்தின் முதல் நாளில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ பெற நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி எறிந்துவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளை நீ தேடி கண்டுபிடித்து இப்பொழுது உனக்கானதாக பெறப்போகின்ற நேரம் இது. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்த இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை கடைசியில் எதையுமே பெற முடியாமல் தவித்து நிற்கின்ற நேரம் இது. எதிர்பாராத நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மனநிறைவு கிடைக்கும் என்று நீ நம்பித்தான் இந்த தாயானவள் என்னை இந்த விடியலில் தேடி வந்திருக்கின்றாய். அம்மாவும் சர்வசாதாரணமாக எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல வரவில்லை. என் பிள்ளைக்கான மன நிம்மதியையும் என் குழந்தைக்கான மன நிறைவையும் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு கொடுப்பது என்னவாக இருந்தாலும் கடைசியில் அதிலிருந்து நீ பெறுவது அத்தனையுமே உனக்கான தேவைகள். இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ வேண்டி விரும்பி நிற்கிறாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளால் நீ வாழ்க்கையில் பல துன்பங்களுக்குள் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்கின்றாய். என்ன நடந்து விட்டது ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ பதற்றமடைகிறாயோ அதுவெல்லாம் இந்த வராகி என் முன்னால் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம்தானே. உனக்கு நன்றாக தெரியும், அம்மா நினைத்தால் இதுவெல்லாம் ஒன்றுமில்லாத காரியமாக மாறிவிடும் என்று. அப்படியானால் நீயும் அதை நினைத்து கொண்டுதானே சர்வ நிச்சயமாக உன்னுடைய வெற்றிகளை நிறைவாக பெற முடியும் என்ற எண்ணத்தோடு இந்த நாளை தொடங்கி இருக்க வேண்டும். தேவையில்லாமல் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளும் தேவையில்லாமல் உனக்குள் வருகின்ற எண்ணங்களும் சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களைத்தான் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது. இனிமேலும் இதனை இப்படியெல்லாம் உன்னால் கடந்து வர முடியாது. இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ மீண்டும் பெற வேண்டிய நேரம். உன்னால் முடியாது என்ற கைவிட்ட விஷயத்தையும் நீ தெளிவாக மீண்டும் கொண்டு வர வேண்டிய நேரம். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கப் போகின்ற தருணம். வராகி உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நீ என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு வேதனைகளை கொடுத்த விஷயங்களை நீ தெளிவாக உணர வேண்டும். இப்பொழுது அதிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் பொழுது, இதற்கான தீர்வு உனக்கு கிடைக்கும் பொழுது அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களுக்கு பிறகு ஏதோ ஒரு மூச்சு விடுகின்ற நிலைக்கு நீ வந்திருக்கின்றாய். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை பார்த்து பல வேதனைகளை பார்த்து இனிமேல் இதிலிருந்து நாம் மீண்டு வந்து விட்டோம் என்று சொல்லி வாழ்க்கையின் ஓரளவிற்கு மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு சுற்றி இருக்கின்றவர்களால் வருகின்ற துன்பங்கள் ஏராளமாக இருக்கின்றது. எப்படி இதிலிருந்து மீள முடியும், எப்படி இந்த விஷயத்திலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை அங்கே வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றது. ஆனாலும் உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேனானால் நிச்சயமாக அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகள் பலவற்றை தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அந்த இடத்திலேயே முடங்கி கிடக்காமல் வராகி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க யார் நினைத்தாலும் சரி, அதிலிருந்து நீ உனக்கான வெற்றியை நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இடைஞ்சல்களும் இன்னல்களும் வேறு யாரும் கொடுப்பதில்லை. நம்மோடு இருப்பவர்களும் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே நமக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைப்பவர்களும் தான் துன்பங்களை கொடுக்கின்றார்கள். என்னவோ இந்த மனிதர்களுக்கு தெரியவில்லை. ஒரு விஷயம் மட்டும் எனக்கே புரியவில்லை. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டியது. ஆனால் எப்பொழுதும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை உற்று நோக்கி பார்ப்பதே இவர்களுக்கு மிக பெரிய வேலையாக மாறி இருக்கின்றது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ தவிக்கின்ற பொழுதெல்லாம் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உனக்கு கொடுக்க வேண்டியது அத்தனையும் நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும், அதையும் கஷ்டங்களாக கொடுக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைக்கின்றார்கள். இவர்களின் இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நாம் முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். இவர்களின் இந்த எண்ணங்களுக்கெல்லாம் நான் நிச்சயமாக சரியான முடிவினை கட்ட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இவர்களை தேடிச் சென்று இவர்களை பழிவாங்க வேண்டுமா? இல்லை என் பிள்ளையே, பழிவாங்குகின்ற எண்ணம் என்னுடைய குழந்தைகளுக்கு ஒருபோதும் வராது. ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பித்து இன்னொரு பிரச்சனைக்குள் நீ எப்பொழுதுமே மாட்டிக்கொள்ளக்கூடாது. உன்னை இந்த உலகம் எப்படி பார்க்கிறது என்பதனை பற்றி எல்லாம் யோசிக்காதே. உன் மனசாட்சி உன்னிடத்தில் என்ன சொல்கிறது என்பதனை பற்றி மட்டும் நீ சிந்திக்க தொடங்கு. உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் உன்னை பற்றி சரியான விஷயங்களை சொல்கிறது என்றால், உன்னை பற்றி நல்லதைத்தான் உன் மனசாட்சி சொல்கிறது என்றால், நீ செய்வது எல்லாம் சரிதான் என்று உன் மனசாட்சி சொல்கிறது என்றால், நிச்சயமாக நீ செய்வதை சரியாக செய்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் பின்தங்கி நிற்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ ஒரு அடி கூட பின்னால் வைத்து விடாதே. இனிமேலாவது உன்னை சூழ்ச்சிகளால் வீழ்த்த நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் என்னுடைய புத்தியால் பிழைத்து கொள்வேன் என்று சொல்லி என் பிள்ளை உன்னுடைய பிழைப்பிற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சி உச்சத்தை தொடும் பொழுது அவர்களே உன்னை பார்த்து பயந்து விடுவார்கள். உன்னுடைய முயற்சி சரியாக இருக்கும் பொழுது அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். என் பிள்ளை, இத்தனை முறை இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருக்கின்றாய்.
எத்தனையோ முறை பலவிதமான துன்பங்கள் உன்னை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவிற்கு வேதனைகளை கொடுத்திருக்கின்றது. ஆனால் அந்த நொடிப்பொழுதிலெல்லாம் என் பிள்ளை தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை பற்றி மட்டும்தானே சிந்தித்தாய். அப்படி நீ சிந்தித்ததன் விளைவுதான் இன்று நிச்சயமாக என் முன்னால் உன்னை நிற்க வைத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் நான் உனக்கு தர நினைக்கின்ற இந்த நேரமானது இங்கே பல பிரச்சனைகளுக்கு நான் முடிவு கட்டியதோடு மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைகளிலிருந்து உனக்கான தீர்வினை நான் கொடுக்க நினைக்கின்றேன். நீ ஆசைப்பட்டது போல எப்பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் நீ வெளிக்கு கொண்டு வருகின்றாயோ, எப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியென கண்டு வெளியில் எடுத்து வருகின்றாயோ, அப்பொழுது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்க தொடங்கிவிடும். அப்பொழுது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை பல மாற்றங்களை கொடுக்க தொடங்கிவிடும். அதன் பிறகு ஒருபோதும் என் குழந்தை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். நீ உன்னுடைய முன்னேற்றத்தினாலும் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியினாலும் உன்னை யார் என்று நீ காண்பிக்கும் பொழுது உன் மீது இவர்கள் கொண்ட தீய எண்ணங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி உன் மீது நல்ல எண்ணங்கள் உருவாகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே நான் இருந்து உனக்கு கொடுப்பது அத்தனையுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நல்வழிப்படுத்தி விடாதா என்பதற்காக மட்டும்தான். அப்படியானால் இனிமேலாவது இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது உன்னுடைய முழு கவனமும் அதன் மீது இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து வந்துவிட்டது என்பதற்காக அத்தோடு நம் வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயங்களையும் முடித்துவிடக்கூடாது. தொடக்கம் மிகவும் கடினமானதாக இருக்குமானால் முடிவு நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நீ நினைத்தது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டு நீ உன் முயற்சியை சரியாக இன்று செய். நிச்சயமாக எதிர்பாராத விஷயங்கள் மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகளும் இன்றோடு முடிவுக்கு வந்துவிடும். இத்தோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ செல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் உன் வாழ்க்கையில்.
நான் இருக்கிறேன் உன்னுடைய சந்தோஷத்தில். நான் இருந்து நடத்துகிறேன் உனக்கான நல்ல பாதையை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதற்காக நீ யோசிக்காமல் நம் தாயானவள் நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்று நம்பிக்கொண்டு நீ செய்கின்ற செயல்களை சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். நடப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக நீ கேட்டதை விட சிறப்பான விஷயங்களை உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க வைக்கும். நாம் இழந்து விட்டோம் என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட இந்த வாழ்க்கையில் மீண்டும் நம்மால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக என்றும் எந்த நிலையிலும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் எதையும் சாதிக்க முடியும். உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் முடிந்து நீ கேட்டதை விட சிறப்பானது எல்லாம் உன்னை வந்து சேரும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் உன்னால் சர்வ நிச்சயமாக என்னவென்று உண புரிந்து கொள்ள முடியும். உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளையும் நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு வெற்றியின் உச்சத்தையும் நிச்சயமாக உன்னால் தொட்டுவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய நம்பிக்கைதான் உனக்கான வாழ்க்கையை உருவாக்கப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கைதான் நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, உன் மனதை மட்டும் தளர விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்றும் நீ உணர்ச்சி வசப்படாமல் சரியானபடி அதனை எதிர்கொள்ள தயாராக இரு. இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அத்தனையும் மீண்டும் மீண்டும் நீ நினைத்ததை விட சிறப்பான விஷயங்களை பெறுவதற்கும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதும் போல அம்மா உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நன்மைகளையும் உன் கைகளில் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று போல ஒவ்வொரு நாளும் விடியலும் உன் மனதிற்கு நிறைவான விடியலாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ அத்தனை விஷயங்களையும் எதிர்கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வாய் என்பதனை மறக்காதே. இன்று உன் வெற்றியை உனக்கு கொடுக்கவும் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தியவர்களின் முகத்தில் கரியை பூசவும் உன் அம்மா நான் தயாராகி விட்டேன் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.